வணக்கம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அகாடமி. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு அரசு தேர்விற்கான முக்கியமான வினாவிடைகள் இப்போ நம்ம உள்ள பார்க்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தமிழில் முதல் பருவத்தில் உள்ள இயல் டூவில் திருக்குறள் அப்படிங்கிற போர்ஷன் பார்க்க போகிறோம். இந்த திருக்குறளில் என்னெல்லாம் இருந்துச்சு, இதை எழுதினவர் யார், திருக்குறளில் என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஓகேவா? இப்போ முதல் கொஸ்டின், திருக்குறளை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. திருக்குறளை யார் எழுதுனாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. Option A Ilangovadigal, option B Seethalai Sathanar, option C Kambar, option D Thiruvalluvar. அதாவது இந்த திருவள்ளுவர் தான் என்ன செஞ்சிருப்பார், திருக்குறளை எழுதியிருப்பார். திருவள்ளுவர் தான் திருக்குறளை எழுதியிருப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் டி ஆன்சர். ஓகேவா? அடுத்து ரெண்டாவது ரெண்டாவது கொஸ்டின், திருக்குறள் எத்தனை பிரிவுகளை கொண்டது? நாலு பிரிவு கொடுத்துருக்காங்க. நான்கு, ஐந்து, மூன்று, இரண்டு. இந்த நாலு ஆப்ஷனில் எது ஆன்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று பிரிவு. ஆப்ஷன் சி மூன்று பிரிவு. திருக்குற திருக்குறளோட பிரிவு எத்தனை அப்படின்னு கேட்டாங்கன்னா மூன்று பிரிவு. ஓகேவா? அதுக்கப்புறம் மூணாவது கொஸ்டின், திருக்குறளில் உள்ள மூன்று பிரிவுகள் யாவை? அதாவது இந்த திருக்குறளில் உள்ள மூணு பிரிவு என்னது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ அறத்துப்பால், ஆப்ஷன் பி பொருட்பால், ஆப்ஷன் சி இன்பத்துப்பால், ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். நாலு இது கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த திருக்குறளில் உள்ள மூணு பிரிவு என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால், இந்த மூணுமே அடங்கும். அப்போ ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். ஓகேவா? அடுத்த நாலாவது கொஸ்டின், திருக்குறள் எந்த வகை நூல்களில் ஒன்று அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எந்த வகை நூல்களில் ஒன்றுன்னு கேட்டிருக்காங்க. பத்து பாட்டு, எட்டு தொகை, பதினெண் கீழ்கணக்கு, பதினெண் மேல்கணக்கு அப்படின்னு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் திருக்குறள் வந்து எந்த வகையை சார்ந்தது அப்படிங்க பார்க்கும்போது ஆப்ஷன் சி பதினெண் கீழ்கணக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஆப்ஷன் சியில் உள்ள பதினெண் கீழ்கணக்கு அப்படிங்கிறதான் திருக்குறளில் உள்ள வகை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது கொஸ்டின், திருக்குறளின் சிறப்பு பெயர்கள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. திருக்குறளோட சிறப்பு பெயர் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டே ரெண்டு தான். உலக பொதுமறை, வாயுறை வாழ்த்து. இந்த ரெண்டுமே ஆன்சர் தான். அதனால் ஆப்ஷன் சியில் உள்ள அடுத்த ஆப்ஷன் சி என்ன கொடுத்துருக்குன்னா மேற்கண்ட அனைத்தும். இப்போ திருக்குறளின் சிறப்பு பெயர்கள் அப்படின்னு பார்க்கும்போது உலக பொதுமறை, வாயுறை, வாழ்த்து இந்த ரெண்டுமே அடங்கும். அப்போ ஆன்சர் என்ன நம்ம போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சியில் உள்ள மேற்கண்ட அனைத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.